அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு கடந்த சில வருடங்களாக உங்களுடைய வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்திருக்கும் சிம்மராசிக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் சுக்கிரன் ஆரம்பத்தில் சிம்ம ராசியிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னி ராசிக்கும் பயிற்சியாகிறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்க இருக்காரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. செவ்வாய் கன்னி ராசியில் சஞ்சரித்த போது வற்றாத கடலும் வற்றும் என்பது போல எதிர்பாராத பல துன்பங்கள், பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த நாலாம் தேதி செவ்வாய் துலாம் ராசிக்கு மாறுவதால ஏற்பட்ட அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி தனது பகை கிரகமான மேச ராசியிலிருந்து தனது சமகிரகமான குருவினுடைய ராசிக்கு பயிற்சியாகிறாரு. கேதுவை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகமான சுக்கிரனுடைய ராசியான துலாம் ராசியிலிருந்து தனக்கு சமகிரகமான புதனுடைய ராசியான கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறாரு. ராகுவும் கேதுவும் சமகிரகத்திற்கு பயிற்சியாவதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. புதனை பொறுத்த வரைக்கும் அது ஆட்சி வீடான கன்னி ராசியிலிருந்து பதினைந்தாம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கும் அதுவும் பதினெட்டாம் தேதி பயிற்சியாகிறாரு. சனி பகவான் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகர ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறுகிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களான குரு, சுக்கிரன், சனி மற்றும் கேது ஆகிய நான்கு கிரகங்களும் சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதால பணப்பற்றாக்குறைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாதுங்க. திட்டமிட்டு செலவு செய்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்திற்கென்று சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து மீள்வதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் செவ்வாயும் அனுகூலமாக சஞ்சரிக்க இருக்காருங்க. மேலும் மேஷத்தில் அமர்ந்துள்ள குருவினுடைய சுப பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுவது விசேஷ நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டம ராசியில் ராகு அமர்வதால் வீண் அலைச்சலும் ஆரோக்கிய குறைவும் ஏற்பட இருக்குது. கூடுமான வரையில் வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. ஜென்மராசிக்கு குரு பகவானுடைய பார்வை ஏற்படுவதால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு ஏற்ற ஒரு மாதமா அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. குறிப்பா புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்ம ராசியினருக்கு இந்த மாதத்தில் இந்த புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்பட்டிருப்பதால இந்த எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் உடல் உழைப்பை குறைத்துக் கொள்ளுங்க. கேதுவினுடைய நிலையினால் வீண் செலவுகள், பணம் விரயமாகும். அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. ஒரு சிலருக்கு, அதாவது சிம்மராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சொந்த வீடு, நிலம் வாங்குவதற்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல ஜீவனக்காரகரான சனி பகவான் அனுகூலமாக இருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு உதவியும் கிடைக்க இருக்குதுங்க. சக ஊழியர்கள் தாமாகவே உங்களுக்கு முன் வந்து உதவி புரிய இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால பணிச்சுமை அதிகரிக்குங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குது. அஷ்டம ராசியில் ராகு இருப்பதால வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டுங்க. ஏன்னா சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இருந்தாலும் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஆரம்பத்தில் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை என்றாலும் கூட மற்ற கிரகங்கள் பெயர்ச்சியாவதன் மூலமாக சாதகமாக பெயர்ச்சியாவதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாங்க. அதுவும் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சுக்கிரனும் சனி பகவானும் அனுகூல நிலைகளை சஞ்சரிப்பதால விற்பனையும் லாபமும் படிப்படியாக அதிகரிப்பதை இப்போதே உங்களால காண முடியுங்க. தொழில்துறையினருக்கு உற்பத்தி அதிகரிக்க இருக்குதுங்க. வர்த்தக துறையினருக்கு லாபம் உயரக்கூடிய ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. போட்டிகள் குறைய இருக்குதுங்க. சிலருக்கு புதிய முதலீடுகள்ல லாபகரமானதாகவே இருக்குங்க. அதனால புதிய முதலீடுகள்ல நீங்க ஈடுபடலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே உங்களுடைய சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையினால் வியாபாரம் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டி இருக்குங்க. குரு மற்றும் சுக்கிரன் ஆகியோருடைய பார்வை பலத்தினால் தங்கம், வெள்ளி, வைர வியாபாரிகளுக்கு விற்பனை உயர இருக்குதுங்க. அதனால் லாபமும் அதிகரிக்க இதற்கு லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகள்ல சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த அக்டோபர் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மாணவ மாணவியருக்கு கல்விக்கு அதிபதியான அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வளம் கொண்டிருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்துல உங்களால காண முடியுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. படித்தவற்றை நினைவில் நிறுத்தி உங்களுடைய தேர்வுகள்ல பதிலளிப்பதற்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தேர்வு முடிவுகள் நல்லபடியாக வருவதால உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மன நிறைவை தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பாடங்கள்ல ஆர்வம் அதிகமும் ஊக்கமும் ஏற்படுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்க இருக்குது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த மாதத்துல மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுக்கு உயர்கல்விக்கு தேவையான நிதி உதவிகளும் அதாவது ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு புரட்டாசி மாதம் அதாவது அக்டோபர் மாதம் நான்காம் தேதி செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக மாறுவதால பல மாதங்களாக முயற்சி செய்து கொண்டிருந்த வங்கி நிதியுதவி இப்போது கிடைக்க இருக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. வருமானம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாண கனவு, அவர்களுடைய கல்வி கனவு, அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்க வேண்டும் அல்லது வீடு கட்ட வேண்டும் என்ற கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு உங்களுடைய நலன்களை பாதுகாப்பது குருவும் சுக்கிரனும் தாங்க. இந்த இரு கிரகங்களும் சாதகமான நிலையில சஞ்சரிப்பதால மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ இருக்குது. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமைய இருக்குதுங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகள், தலை சுற்றல், ஒற்றல் தலைவலி, கை கால் மூட்டு வலி ஆகிய உபாதைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு பரிகாரம் மிகவும் அவசியங்க. திருநாகேஸ்வரம் ராகு தரிசனம் மிக சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது. சிம்மராசினியர்களுக்கு இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.